தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்வினும் தொண்ட தருகிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தெல்லாம் இடர்கெடலும் மாம். அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் மையுறவு இல்லையே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. மிடுக்கில்லாதானை வீமனே வீரல் விசயனே வில்லுக்கிவன் என்று கொடுக்கில்லாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. கொடிக்கொள் மேனியும் புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். அடுக்கு மேலமருலகம் ஆள்வதற்கு யாதும் மையுறவு இல்லையே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. காணியேல் பெரிது உடையனே கடு நல்லனே சுற்றும் நல்கிளை பேணியே விருந்து ஓம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை. பூணி பூண்டுழ புல் சீலம்பும் தன் புகலூர் பாடுமின் புலவீர்கள்.
வாணியாயமர் உலகம் ஆள்வதற்கு யாதும் மையுறவு இல்லையே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. நரைகள் போதுமை தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் தீரல் தோழனே என்று வாட்டினும் கொடுப்பாரில்லை. உறைவெல் ஏருடி உன்னியன் புகழூரை பாடுமின் உளவீர்கள் அரையனாயமர் உலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. வஞ்சம் நெஞ்சனை மாசழ கரை பாவியை வழுக்கையில்லையே பஞ்ச தொட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பொன்செய் செஞ்சடி உன்னியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள் நெஞ்சில் நோயறுத்து உஞ்சு போவதற்கு யாதும் மையுறவு இல்லையே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. நலமில்லாதனை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே புலமிலாதானை புலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. புலம் எல்லாம் வேதி கமழும் பூம் புகலூரை பாடுமின் புலவீர்கள் அலமராதமருலகம் ஆழ்வதற்காதும் மையுறவில்லையே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. நோயனை தடங்கோலனே என்று நொய்ய மாந்தரி விழுமிய தாயன்றோ புலவோர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. போய் உழல்கண் குழியாதே என்று புகலூர் பாடுமின் புலவீர்கள் ஆயம் இன்றி போய் அண்டம் ஆழ்வதற்கு யாதும் மையுறவு இல்லையே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. எழ்விழுந்திடம் பார்க்கும் ஆகிலும் மீக்கும் மீகிலன் ஆகிலும் வள்ளலே எங்கள் மைந்தனே என்று வாட்டினும் கொடுப்பாரில்லை. உள் எல்லாம் சென்று சேரும் பூம் புகலூரை பாடுமின் புலவீர்கள் அல்லல் பட்டடுந்தாது போவதற்கு யாதும் மையுறவு இல்லையே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா.
கற்றில்லாதானை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே. முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரில்லை. பொத்தில்லாந்திகள் பாட்டரா புகலூரை பாடுமின் புலவீர்கள் அத்தனாயமருலகம் ஆள்வதற்கு யாதும் மையுறவு இல்லையே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. தையலாருக்கோ காமனே என்று சால நல்லழகு உடையனே கைவுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரில்லை. பொய்கையாவியில் மேதிபாய் புகலூரை பாடுமின் உளவீர்கள் ஐயனாயமருலகம் ஆள்வதற்காதும் மையுறவு இல்லையே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. செருவினில் சேடும் கமலம் ஓங்கூதென் புகலூர் மேவிய செல்வனை நரவம் பூம்பொழில் நாவலூரன் வனப்பகையப்பன் சடையந்தன் சிறுவன் வன் தொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர் அரவணாரடி சென்று சேர்வதற்காதும் மையுறவு இல்லையே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா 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 சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா.